إذا ناديتم إلى الصلاة اتخذوها أهوزهم ولا ذلك بأنهم قوم لا يعقلون. صدق الله العظيم. الله إليك ويعلم. إليك ويعلم. سورة المائدة. ஆயுதா ஒரு வசனம் தொழுகைக்காக வாழ்ந்து நீங்கள் அழைப்பு கொடுத்தால் அதை கிண்டலாக கேடி பரிகாசமாக கருதுகிறார்கள் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று குரான் சொல்லுகிறது ஒட்டுமொத்தமாக திருக்குறளானில் பாம்புலி பற்றி கொள்கைக்கான அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் இந்த வசனம் வசனம் வருகிறது அது வெள்ளிக்கிழமை வியாபாரத்தை விட வேண்டும் என்ற அந்த ஆயத்து அது வெள்ளிக்கிழமையோடு தொடர்புடையது பொதுவாக தோட்டல திருப்பூர் நாளில் வேண்டி அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் இந்த ஒரே ஒரு வசனம் தான் கொடுமைக்கு பாங்குலி கொடுக்கப்பட்டால் கிண்டல் செய்பவர்களை அறிவற்றவர்களாக அவர்கள் நயவஞ்சகர்களோடு தொடர்புடையவர்களாக இந்த வசனம் சொல்லுங்கள் மதீனாவிலே முதன் முதலாய் பாம்பு ஒழிக்கப்பட்ட போது சில நசாராக்கள் கிண்டல் செய்தார்கள் யூதர்களும் கிண்டல் செய்தார்கள் முஸ்லிக்குகளும் மாறி மாறி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாம் பேசினார்கள் அல்லஹா அதைத்தான் சொல்லுங்க கேவி பரிகாசமாக எடுத்துக் கொள்கிறார்கள் அதற்கான ரதி அல்லா மதினாவில பாங்கு சொன்னபோது அவருடைய உருவத்தை வைத்து பாங்கை கேலி செய்தார்கள் முகமதுவுக்கு இந்த கருங்காக்கையை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா அழைப்பு கொடுப்பதற்கு என்று சொன்னார்கள் அங்கே அமர்ந்திருந்த அடித்தா என்பவர் நல்லவேளை என் தந்தை முன்பே இறந்து போய்விட்டார் இருந்திருந்தால் இந்த கன்றாவை எல்லாம் கேட்க வேண்டியது வந்திருக்குமே என்று இறந்து போன தன் தந்தை இதை கேட்காம இருந்ததை பற்றி பேசினார் ஒருவர் சம்பந்தமாக எல்லாம் கிட்டத்தார்கள் அல்ல அதைத்தான் இன்றைக்கு ஒருப்பட்ட வசனத்தில் சொல்லுகிறான் மைதா நாதை தூண்டில சலாத்தி ஒழுகைக்காக வேண்டு நீங்கள் அழைப்பு கொடுத்தால் இத்தகதோ அதை வீணாக கேடியாக விளையாட்டாக அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் என்று வந்தது பதிமூணு வருஷமும் பாங்கு இல்லை பாங்கு இல்லை பாம்பு சொல்லப்படவில்லை கொடுவதற்கே பெரிய எதிர்ப்பெல்லாம் சந்திக்க வேண்டியது இருந்தது உழுதாலே அடிப்பார் என்கிற அளவுக்கெல்லாம் பேசினார்கள் நடவடிக்கைகள் எடுத்தார்கள் அப்படி இருக்கிற போது இப்ப எங்க பாம்பு சொல்ல முடியும் இல்லவே இல்லை ஆனால் தொழுகைக்கு முன்னால் அப்படின்னு சொல்லுவாங்க ஜனாஜா தொழுகையில எல்லாம் சொல்றோம்ல அந்த மாதிரி அசதா துர்ஜாமியா இதாவது ரெடி ரெடியாயிருச்சு அப்படின்னு அர்த்தத்துல இவ்வளவுதான் பதிமூணு வருஷமும் பாம்பு இல்லை அதற்கு பிறகு மதுமே அவருக்கு போகுறாங்க மதினாவிலே போனவுடன் நினைத்தபடி எல்லாம் நடக்கிறது அதாவது ஒரு மஸ்ஜித் ரெடி ஆயிடுச்சு மதினாவிலே திபிலா அது வரைக்கும் வைத்துல முகத்தை சார்த்து இருந்தது இப்ப காபத்துள்ளாவ நோக்கின்னு சொல்லி திபிலாவும் மாறிடுச்சு அப்போ பள்ளிவாசல் ரெடி தொழுக தனிப்பட்ட இடம் ரெடி கெபிலா ரெடி எல்லாம் ரெடி இப்போ தொழுகைக்கு அழைப்பு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது ஏதாவது ஒரு வகையில் அழைப்பு கொடுத்தாலும் இன்னைக்கு மாதிரி கடிகாரங்கள் இல்லாத காலம் எந்த விதமான டைமுக்கான கருவிகள் இல்லாத காலம் சோடுதான் தொடுக வச்சிட்டாங்களா எப்படி ஒன்னும் தெரியாது பொழுதாயிருச்சு அசராயிருச்சு மகரிப்பாயிருச்சு என்றெல்லாம் ஒவ்வொரு தொழுக எப்போ ஏது ஒன்னும் தெரியாது சில நேரம் அவர்கள் வருவார்கள் தொழுகை குடித்து இருக்கும் அல்லது அவர்கள் வருவார்கள் இன்னமும் தொழுகையை நடந்திருக்காரு எனவே ஒரு குறிப்பிட்ட நேர நிர்ணயம் செய்து ஏதாவது ஒரு அழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நீண்ட ஆலோசனை மதீனாவிலே பள்ளிவாசல் கட்டப்பட்ட இரண்டாவது வருஷத்திற்கு பிறகு தபிலா மாறியதற்கு பிறகு நடக்காது நாலு யோசனைகள் முன்வைக்கப்பட்டது நாலு யோசனைகள் தாங்க பத்தி யாருக்கும் யோசனையே இல்லத்தோ சில பேர் சொன்னாங்க ஒரு ஆளை அகற்றிடுவோம் மொத்தமாவே மதியனால ஒரு அஞ்சு ஆறு தெருவு தானே அதனால ஒரு ஆள் அனுப்புவோம் ஒவ்வொரு தெருவுலையும் போய் தொழுகைக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருட்டோம் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு ஆள் போயிட்டா ஈஸியா போயிடும் அப்படின்னா முதல்ல இந்த சகரு கேட்புறதுக்கு வந்து சவுடு கொடுப்பாங்கள அதிகமா எல்லாம் அதிகமா புழுக்கத்துல இல்லாத நேரத்தில் பல ஊர்ல சகர் கமிட்டினே இருக்கும் அது வந்து ரெண்டு தெருவுல மணி மூணு கத்துவாங்க அந்த மாதிரி அழிவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க இல்ல நேரத்துக்கு நேரம் கரெக்டா ஒரு தீப்பந்தம் மேலே ஏத்திடுவோம் தீப்பந்தத்துல தீ எரிஞ்சிச்சுன்னா தொழுகு டைம் ஆயிடுச்சு நடத்தோம் எல்லாம் வந்துருவாங்க லைட்டு போடுற மாதிரி அந்த காலத்துல தீப்பந்தம் சொன்னாங்க நெருப்பு மூட்டுறதுங்கிறது மஜூசிகள் போய் வணங்கக்கூடியவர்களுடைய புழக்கம் அது வேணாம் சரி இந்த சங்கு ஊதலாம் இது வச்சு ஒவ்வொன்னு ஊதுவாங்கல்ல அப்படி ஏதாவது ஊதலான்னு சொல்லி முடிவு பண்ணாங்க அது எகூதிகளுடைய பழக்கம் அது வேணாம் சரி ஏதாவது சத்தம் இந்த நகர அடிக்கிறதுங்கிறாங்கல்ல அல்லது அந்த மாதிரி பில் அடிக்கலாம் ஒரு சத்தத்தை எழுப்பவும் அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னா இந்த வெள்ளு ஆலய மணி அடிக்கிறது சர்ச்சில் இது கிறிஸ்துவர்களுடைய பழக்கம் அனுபவ என்ன எந்த முடிவையும் எடுக்காமையே போய் எல்லாம் பழுத்த முடியாச்சு அன்றைக்கு இரவு அல்ல ரெண்டு மூணு பேருடைய கடவுளே பாங்கை காட்டுகிறார் முதல் சஹாபி அப்துல்லாஹிபர் ஜெயீது ரது எல்லாம் வாழ்வு அப்துல் ஹஹிபர் ஜெயிது இவங்களை பற்றி தான் புவாரி முஸ்லீம் திருமதி எல்லாத்தையும் நீங்க வந்து பாங்குடைய பாடம்னு தொடர்ந்தா ஃபர்ஸ்ட் இவர் ஹரிஷாகும் அவர் தான் கனவுல பார்த்தவரு யாரோ வணக்குகள் வந்து கனவுல அக்பர்ல தொடங்கி இல்லல்ல வரையும் முழு பாங்கு அதே கனவு அதே நைட்டு அது எல்லாமே பார்க்கிறார்கள் அதே நைட்டு அதே கனவு அது தபக்கிறது எல்லாமே பாக்குறாங்க மூணு பேருமே காலையில வருகிறார்கள் ரசூல்லாவிடம் சொன்னது அப்துல்லாஹி ஒரு செய்திருதி எல்லா அதை சூழல்லா கனவுல நான் இதை பார்த்தேன் சொன்னாங்க கனவுல என்ன உனக்கு என்ன வார்த்தையெல்லாம் வந்துச்சு அதை என்கிட்ட சொல்லணும்னா அவர் சூழ்நிலை முன்னாடி உட்கார்ந்து பாங்கு மாதிரி இல்லை சும்மா வார்த்தையா சொன்னார் அல்லா பார்ப்பார் எல்லாம் பார்ப்பேன் அல்லா பாப்பேன் நான் சொன்னார் ரசூசல்லாசி சொன்னாங்க இது ஏற்பாடு ஏன்னா இதுக்கு முன்னாடி மேராஜுக்கு போகும்போது இந்த சவுகம் சூழல் தான் கேட்டிருக்காங்க பதக்குகள் வழியா டோட்டல் முழு பாகம் ஏற்கனவே கேள்விப்பட்ட அல்லாஹ் இதை அழைப்பாக கொடுத்திருக்கிறான் அப்படின்னு தெரிய வருது அதுல இவர் ஜெயந்திர சொன்னாங்க உங்களுக்கு அவ்வளவா குரல் இது பத்தாது இந்த அங்க விழாவில் இருக்காரு நீங்க கனவுல கண்டத அவங்க சொல்லுங்க அவர் நல்ல சவுட் உள்ள மேலே மேலே எழுந்திரிச்சு மைக்கெல்லாம் கிடையாதுல்ல ஒரு மாடி மாதிரி பள்ளிவாசனுடைய முற்றத்துல ஏறி ரெண்டு பலமா கத்தணும் பதினாவுடைய ஆறு தெருவுக்கும் கேட்கணும் அப்ப அந்த அளவுக்கு சவுல்துறும் பவர் அப்போ விலாக்ட்ட நீ சொல்லு அவரு சொல்லுவாரு அவர் ரொம்ப குரல் வளம் உள்ள ஒரு சப்தம் உள்ளவர் சொல்றாங்க அப்துல்லி செய்த சொல்லிட்டு இருக்கிறாரு தொம்பரணியெல்லாம் வர்றாங்க எல்லாமே தூங்குது கனவு கண்டேன் தலைமாட்டுல இந்த மாதிரி வந்து யாரோ சொல்றாங்க சொல்லலாம் என்ன சொன்னாங்க சொல்லு அவரும் சொன்னார் அல்லாஹ் வாய்ப்பார் அல்லா வாய்ப்பார் எல்லா வகை எல்லா வகையிலும் முடிவாக்கி விடுகிறது அதுமான செல்லாதி செல்லம் அவர்கள் விளங்கி கொடுக்கிறார்கள் அல்லா ஒரு ஏற்பாட்டை தந்திருக்கிறார் அதே மாதிரி அதற்கு மேலாண் அவர்கள் மேல ஏறி நின்றவர்களாக வங்குர்கள் ஒரு கையை காதிலே வைத்தவர்களாக சப்தம் எழுப்பி பாம்பு சொல்லுகிறார்கள் அந்த பாங்கிலே தான் வித்தியாசமான ஒரு தான் டோட்டலா எல்லாரும் வந்துட்டாங்க ஊதிகள் லசராக்கள் அவன் இவை எல்லாம் வித்தியாசமா உள்ள ஒரு சத்தம் வருதுல்ல அதனால அத்தனை பேரும் வந்தாங்க இப்ப கூட நீங்க கரெக்டா பன்னெண்டே முக்கால மோதினா இருக்கான்னு சொன்னாருன்னா நார்மலா தான் வருவாங்க ஏழாவது முக்காலு எல்லாரும் வந்துருவாங்க எதுக்கு தொழுகு இருக்கல நீ எப்படி பத்திய முக்காலுக்கு சொன்ன அப்படின்னு கேக்குறக்க எல்லாரும் வந்துட்டாங்க இது என்ன புது சத்தம் மதினாவில் அப்படின்னு சொல்லி அப்ப எல்லாருக்கும் புரிந்து போய் எந்திரி வாங்க சொல்கிறேன் அப்படின்னு ரிசூல் செல் அப்டின்னு சொல்லு சொன்னவுடனே நான் அவர் எழுந்திரிச்சேன் அவர் எழுந்திரிச்சி நின்று சொன்னார் அதனால் தான் அங்கே எந்திரி பாங்கு சொல்லு அப்படின்ற வாசக அதிகம் இருக்கிறனாலயே நின்றுட்டு தான் பாங்கு சொல்லணும் உட்காந்துட்டு சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த பா வார்த்தை ரஷுவனுடைய வார்த்தையிலேருந்து அதை எடுக்கிறோம் ஏன்னா வினாவில் உட்காந்துருக்கிறவங்களே நீ வாங்கு சொல்லுன்னு மாத்திரம் சொல்லலை

நம்பர் ஒன்று பிலால் ரதி அல்லா மதீனாவில் நம்பர் ரெண்டு கண் தெரியாத இவனும் மத்தும் ரதி அல்லா வாங்கும் கண் தெரியாதவங்க அவங்க சொல்லுவாங்க அதுவும் மதீனால குபால போய் கொஞ்சம் தங்கி இருந்து அங்க ஒரு பள்ளிவாசல் கட்டினப்போ அங்க ஒரு மோதினார் சாகுர் குரதி ரதி அல்லா அவங்க குபாவில் மக்கா ஃபுல்லா அபூ ரதி அல்லா வாங்கும் இந்த நாலு பேர் தான் நிர்வாகியம் பெற்றவர்கள் ரசூலுக்கு இவர்கள் பாம்புலிப்பவராக இருந்தார்கள் மக்காவிட கடைசி வரைக்கும் அபுரா ரஜி உள்ளா மதினாவுக்கு எல்லாம் போனப்போ கூட போதினாரா இருக்கிறதுனால இவரு ஹிஜ்ரத்துக்கே போகல அபுமெதூரா சல்லா அலி செல்லம் புனே ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க திரும்பி வந்துட்டு இருக்கிறப்போ இந்த பசங்கள்லாம் ஒரு எட்டு பத்து பேர் விளையாடிட்டு இருந்தாங்க ஊருக்கு வெளியே இப்போல்லாம் இந்த பேட்டை வீட்டு போயிடுறாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது வெளியே அந்த மாதிரி அந்த என்னமோ விளையாட்டுக்கார வெளியே போயிட்டாங்க சூழ்நிலை வர்ற வழியில தொடுகள் நேரம் ஆயிடுச்சு சஹாபாக்கள் எல்லாம் உட்காந்து அவங்க தொடுகளுக்காக வாங்க சொல்ற அப்படின்னாங்க யாரோ ஒரு சஹாபி வாங்க சொன்னார் இந்த பசங்க வாங்க சத்துட்டாங்க இருந்து கேட்டவங்க கேலி கிண்டல் பண்ணாங்க அவங்களும் என்ன படம் இவங்க சொன்ன வார்த்தையை அதுல ஒரு டவுன் மட்டும் நல்ல பெரிய டவுன் யாரோ ஒரு பையன் பெரிய டவுன் சொல்லலாம் யாரோ கிண்டல் பண்றாங்க தூக்கிட்டு வந்துட்டான் பத்து பேர்த்தையும் கூட்டிட்டு வந்துட்டான் கேட்டான் நாங்க பாம் சொல்லும் போது யாரு திரும்ப சொல்லி அதை கிண்டல் பண்ணது யார் எல்லாருமே பேசாமே நிக்கிறார் இதுல ரெண்டு அறிவிப்பு வருது ஒரு அறிவிப்பு என்னன்னா சுல்செல்லாதே செல்லம் யாருன்னு கேட்டாங்க அந்த எல்லாம் டக்குன்னு ஒரு பையனை பார்த்தாங்க அவருதான் அம்மா எதுவுரா அவர் தான் மோதினர் ஆகிறார் அவரை பார்த்தாங்க அப்ப நபிசல்லாதே நீங்க எல்லாம் போங்க அவர் மட்டும் நெல்லுங்கன்னு நிக்க வச்சு அதுக்கப்புறம் மீது என்ன நடந்ததுன்னு இன்னும் அறிவிப்புல வருது யாருன்னு சொல்லல எல்லாரும் அப்படியே தலையை போச்சு நிக்கிறாங்க சில நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்குள்ள பேசி வச்சுமான் என்னாலும் சொல்லிடற அப்படின்னு அல்லவா ரெண்டு நேர் ரொம்ப சொன்னாங்க அந்த டோன் எனக்கு தெரியும் நீ ஒவ்வொருத்தனா அல்லவங்க சொல்லு பாக்கலாம் ஒவ்வொருத்தான் சொன்னாங்க அல்ல கரெக்டா இந்த டோன் வந்த ஒன்னு நீ தான் இங்க முன்னாடி வா மத்தவங்க எல்லாம் போ அப்படின்னு சொல்லி அறிஞ்சு விட்டுட்டு அந்த பையனை மட்டும் ரசூல் செல்ல சொல்ல எந்திரிச்சு நின்றான் இதுல என்ன அப்படின்னு அப்படின்னா இது நமக்கு அறிவிப்பு செய்யறதே அவருதான் யாரு இந்த பையன் அபூமா எதுவும் எனக்கு ரசூல்ல கண்டா பிடிக்காது இவங்களை கண்டாவே பிடிக்காது இந்த பாகு சத்தையும் பிடிக்காது நான் தான் வெறுப்புல கிண்டல் பண்ணேன் அப்ப என்னை கூப்பிட்டு பாங்க சொல்ல சொல்லிட்டு ரசூல்லா எந்திரிச்சாங்க என்னுடைய முன் தலையில தடவி கொடுத்தாங்க தடவை கொடுத்துட்டு என்னுடைய நெஞ்சில கைய வச்சு தடவுனாங்க தடவிட்டு நான் சொல்லி கொடுக்கறத நீ சொல்லிருந்தாங்க அல்லாஹ் பாம்பு சொல்லி கொடுத்தாங்க வரைக்கும் சொன்னாங்க நான் திரும்ப சொன்னேன் அந்த தடவை கொடுத்து பாம்ப நான் சொன்னதுல அல்லாவுத்தால அப்படியே என்னுடைய உள்ளத மாத்திட்டான் எனக்கு இவளை எல்லாம் பார்த்தா இப்ப பிரியமா இருக்குது எனக்கு இது மட்டும்தான் பிடிக்குது அப்போ சொல்லி முடிச்ச உடனே இன்னொரு தடவை முழுசா பாம்பு சொல்ல சொன்னாங்க நான் முழுசா பாம்பு சொன்னேன் சொல்லி முடிச்சிட்டு நான் வந்து ரசூல்லாட்ட கேட்டேன் நான் மக்கால போய் பாம்பு சொல்லட்டுமான்னு கேட்டேன் போ அப்படின்னு சொன்னாங்க செல்லாதீ செல்லம் நேரம் அன்னைக்கு வந்தாரு காபத்து இல்லாத ஏற்கனவே ஒருத்தர் பாம்பு சொல்லிட்டு இருந்தவர் இருப்பார்ல அங்க போய் ரசூல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சார் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சது இது நடக்கும் போது வயசு பதினாறு மௌத்தா போற வரையும் காப்பாது அவர் தான் சொன்னார் எல்லாரும் மதினாவுக்கு போன அங்கே ஒரு போகல மக்காவில முழுக்க முழுக்க என்று சொன்னால் அப்போ மதூரா அதிகர்லாப்போ அனுப்பிடுதான் கடைசி வரைக்கும் அல்லாஹ் கொடுத்த பெரும் பாக்கியம் அபு மஹதூரா ரஜியல்லா பண்பு அவர்கள் அவர்களுக்கு ரசோல்லா கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா அன்னைக்கு அபு மகதூரா பௌத்தாடுறதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் அபு மஹதூராவுடைய குடும்பம் தான் வாழ சொல்லு யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க பன்னாயிரம் ஆண்டுகள் வரை அந்த குடும்பம் வம்சவம்சமா வம்சவம்சமா அபு மகதூராவுடைய பரம்பரை தான் வாங்க சொல்லுகிறது மதீனாவில் தான் நாட்கள் வேறு அவர்கள் தரம் வைத்து இன்டர்வியூ வைத்து எடுக்கப்படுகிறார்கள் இங்க இந்த குடும்பத்திற்கு ஒரு கோட்டா எப்போதும் உண்டு கணிசாபதை செல்லும் அவர்கள் தலையை இப்படி தொட்டு பின்னாடி வரையில் தடவி அப்போ அபுமதூரா அந்த பின்னாடி அந்த கிருதா முடிய பெண்கள் மாதிரி அப்படியே நீண்ட கூந்தலை தோலை இருக்கும் அவர் வெட்டவே இல்லை கை வைத்த இடத்தில் இருந்து தொடங்கும் எந்த ரோமங்களையும் வெட்ட மாட்டேன் காலமெல்லாம் பாங்கு சொல்லியாக இருந்தார் பாங்கு என்று வருகிற போது விழாண்டதி இருந்தா வாங்கும் அப்புறம் மகனோட அதிர்லா வாங்கும் கண்டறியாத இவ்வளவு உவக்கும் ரீர்லா வாங்கும் வைத்து சாடி ரீதியா வாங்கும் இவங்க நாலு போதின் அதுகள் பாங்கு குறித்த ஒரே ஒரு செய்தி கடைசியா

நான் பாங்கு சொல்றேன் நீ பாங்கு சொல்ற பாங்கு சொல்லக்கூடியவர்களுக்கு மாத்திரம் மருமையில ஒரு சிறப்பான ஏற்பாடு என்ன தெரியுமா அந்த பாங்கை கேட்ட அத்தனை பேரும் இவர் முஸ்லிம் என்று சாட்சி சொல்லுவார்கள் நம்ம எல்லாம் முஸ்லிம்னு எத்தனை பேர் வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு தெரியாது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவாங்க பாங்கு வரை அந்த பாங்கு கேட்கிற தொலைக்கு வரை அப்போ பாங்கலம் உள்ள சிறப்பு மட்டும் தெரிஞ்சுன்னா நானு நீ இன்றி எல்லாம் வந்து அவங்களுக்கு உலகத்திலே எந்த இடத்தில் ஓடுகிறாரோ இல்லையோ சைதா பாபு சொன்னவுடன் ஓடி விடுவான் பாபு சொல்லுகிற இடத்தில் அவனால் இருக்க முடியாது அல்லாஹ் என்று தொடங்கிய உடனே ஓடி விடுவான் கணிச வருகிறது காட்டு பிரித்து கொண்டே அவன் ஓடி விடுவான் தாங்கு சொன்ன உடனே பள்ளி ஊக்கம் போயிடுவான் அறுவாள்ல நிம்மதியா தொடுவலாம் நினைக்காதீங்க நடுார் பிரிட்ஜு வரையும் போயிட்டு திரும்ப வந்துடுவான் வந்து மீண்டும் தொழுகிறதை கெடுக்கிறதுக்காக வந்துடுவான் நீ எத்தனை காய் தொழுல நீ ஓதனையா அத்தையாக்கு ஓதனையா அலுவந்த சுவரா ஓதனையா வாங்கு நேரத்துலதான் வெளியே போவான் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்துடுவான் ஆக சைத்தானை வெரண்டோட செய்கிறது வந்து வாங்குறான் அதனால தான் ஒரு புதிய வீடு புதிய இடம் இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா சைத்தான் அந்த இடத்துல இருக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த மூலையில ரெண்டு வாழ்ந்து சொல்ற பழக்கம் நம்முடைய பெரியவங்க சில பேர் தான் ரக்குடம் பா சொல்லு பார்த்த பெருமைப்படுகிறான் எங்க ஒரு காடு எங்காவது ஒரு பாலைவனம் யாருமே இல்லை தனியா சிங்கிளா இருக்க ஒரு ஆள் ஏதோ வேலையா போனாரு காட்டுக்கு நடுவில் இருக்கார் தனியா பாம்பு சொல்லி தனியா யுகாமத்து சொல்லி தனியா தொழுது முடிக்கிற அந்த அடியானை அல்லாத வழக்குகளிடத்துல காட்டி சொல்லுவானாம் என் அடியான் மக்களே இல்லாத இடத்தில் அவன் தனியாய் பாம்பு சொல்லி தனியாய் எகாலத்தை சொல்லி தனியாய் தொழுகிறான் நான் அவனுக்கு எல்லாத்தையும் மன்னிச்சிட்டன் என்று எல்லா பதக்குகளிடம் சொல்லுவான் என்று வருகிறார்கள் பாங்கு மிக உயர்ந்த ஒரு அம்சம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் மிக முக்கிய அடையாளமும் சின்னமும் பாங்கு பாங்குக்கு இரண்டு வகையில பதில் சொல்ல வேண்டும் ஒன்று கேட்கும் போது இருக்கிற இடத்திலேயே மோதினார் சொல்லுவதை போலவே திரும்ப சொல்லுவது ஒரு பதில் இது வாயால் சொல்லப்படும் பதில் இன்னொரு பதில் எந்திரிச்சு தொடுவருக்கு வந்துருமோ அது செயலால் சொல்லுகிற பதில் ஆனால் பாங்கு சத்தம் காதிரை விடுகிற வரைக்கும் தொழுகையாளிகளாக நல்லா நம்மை ஆக்குவனாக வாழும் காலமெல்லாம் தொகுதியாளிகளாக நல்லா ஆக்குவனாக தன்மை தொழிலாளர்களே பாபநாசம்